Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இணையுமா இணையாதா என்று தொடர்ந்து மூன்று வாரங்களாக இழுபறி நீடித்து வருகிறது. அதிமுக கூட்டணியில் ஏற்கனவே பாமகவுக்கு ஏழு தொகுதிகளும் பாஜகவுக்கு ஐந்து தொகுதிகளும் இதர கட்சிகளுக்கு ஒவ்வொரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் தேமுதிக அதிமுகவில் இணையுமா இணையாதா என்று தொடர்ந்து நீண்ட நாட்களாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. நீண்ட நாட்களாக இழுபறியில் நீடித்து வந்த அதிமுக மற்றும் தேமுதிகவுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. இன்று சென்னையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது தற்போது கூட்டணிக்கான ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டணி ஒப்பந்தத்தில் அதிமுக சார்பாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் கையெழுத்திட்டனர். மேலும் தேமுதிக சார்பில் விஜயகாந்த் கையெழுத்திட்டிருக்கிறார். இந்த கூட்டணி ஒப்பந்தத்தில் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு நான்கு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தற்போது அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக மற்றும் தேமுதிக என்று ஒரு மிகப்பெரிய மெகா கூட்டணியாக உருவாகியிருக்கிறது என்றே கூறலாம். இது ஒரு பக்கம் இருக்க, இன்று காலை பெரம்பலூரில் விஜய் பிரபாகரன் தேமுதிக கட்சி கொடியை ஏற்றி வைத்து மக்களிடம் பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: விஜயகாந்த் காட்டும் வழியில் செயல்பட்டு இந்த தேர்தலில் நாம் யார் என்பதை காட்ட வேண்டும். வரும் இரண்டாயிரத்தி இருபதாம் தேர்தலில் நம்முடைய நோக்கம் வெற்றியடைய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஏற்கனவே விஜய் பிரபாகரன் மதுரையில் பேசியது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் விஜய் பிரபாகரனுடைய பேச்சுக்கு கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி முதல் ஏழு கட்டங்களாக நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இதன்படி மே இருபத்தி மூன்றாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. இதனால் இன்று முதல் தேர்தல் விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்திருக்கின்றன. நாடாளுமன்ற தேர்தலுடன் தமிழகத்தில் இருபத்தி ஒரு தொகுதிகளில் சட்டமன்ற இடைத்தேர்தலும் நடக்கும் என்று தற்போது தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இதனால் தற்போது இந்த தேர்தலில் தமிழகம் அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. இதில் இருபத்தி ஒரு தொகுதிகளில் இடைத்தேர்தல்களால் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நடக்கக்கூட வாய்ப்பிருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிமுகவில் ஏற்பட்ட பிரிவு காரணமாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மீது பதினெட்டு எம்எல்ஏக்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் மேற்கொண்டனர். அதன்பின் திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதி மற்றும் திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ மறைவு காரணமாக இன்னும் இரண்டு தொகுதிகள் காலியாக இருக்கிறது. இதனால் தற்போது தமிழகத்தில் இருபத்தி ஒரு தொகுதிகள் காலியாக இருக்கின்றன. இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலோடு காலியாக இருக்கும் தொகுதிகளில் தேர்தல் நடத்த தேர்தல் தேதியை தற்போது தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. வரும் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. அதனுடன் காலியாக இருக்கும் இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் நடைபெறும் என்று தற்போது தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. ஏப்ரல் பதினொன்றாம் தேதி முதல் கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. இரண்டாவது கட்ட தேர்தல் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நடைபெறுகிறது. மூன்றாவது கட்ட தேர்தல் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதியும், நான்காவது கட்ட தேர்தல் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியும், ஐந்தாவது கட்ட தேர்தல் மே ஆறாம் தேதியும், ஆறாவது கட்ட தேர்தல் மே பனிரெண்டாம் தேதியும், ஏழாவது கட்ட தேர்தல் மே பத்தொன்பதாம் தேதியும் நடைபெறுகின்றன.
அதேபோல வாக்கு எண்ணிக்கை மே இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் என்றும் தமிழகத்தை பொறுத்தவரை ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடத்தப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு எடுக்கப்பட்ட சென்சஸ் படி பார்க்கும் பொழுது வாக்காளர்கள் எண்ணிக்கை மூன்று மடங்காக அதிகரித்திருப்பதாகவும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த அதிகாரிகளுடன் பல கட்ட ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். ஆனால் தற்போது தமிழகத்தில் பதினெட்டு தொகுதிகளுக்கு மட்டும்தான் மக்களவைத் தேர்தல் நடைபெறும் என்று தமிழக தேர்தல் ஆணையர் தெரிவித்திருக்கிறார். ஒட்டப்பிடாரம், அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம் தொகுதிகளுக்கு தற்போதைக்கு தேர்தல் நடைபெறாது என்றும் அந்த தொகுதிகளில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் தேர்தல் நடத்த முடியாது என்று தெரிவித்துள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தல் தேதி இன்று மாலை அறிவிக்கப்பட்டுள்ள இந்த நிலையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மார்ச் மாதம் பதினொன்று அல்லது பனிரெண்டாம் தேதி தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதன் பிறகு ஒரே மாதத்தில் தேர்தல் நடைபெறும் என்றும் தமிழகத்தில் முதல் கட்டமாகவே தேர்தல் நடைபெறும் என்றும் தெரிவித்திருந்தார். அதுவும் ஏப்ரல் பதினொன்று அல்லது பனிரெண்டாம் தேதி நடைபெறும் என்று கூறியிருந்தது தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு தற்போது பல்வேறு தரப்பினர்களும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தனி அமைப்பாகும். மத்திய அரசோ அல்லது மாநில அரசோ அதை கட்டுப்படுத்த முடியாது. அப்படியிருக்க ஒரு முதலமைச்சர் தேர்தல் தேதி அறிவிப்பு நாளை அல்லது நாளை மறுநாள் வரும் என்று எப்படி கூறுவார் என்று தற்போது பல்வேறு தரப்பினர்களும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இன்று மாலை தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள இந்த நிலையில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி முன்கூட்டியே கூறியிருந்தது தற்போது சர்ச்சையை.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.